Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கிளைமேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதாவது மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்குது, ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளவுடியாக கொஞ்சம் மழைலாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைப்பில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மசால் வடை தான். பட் என்ன மசால் வடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து ஈவினிங் வந்தோடனே ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இது கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறது வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலைப்பருப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வீட்லேயே மோஸ்ட்லி எல்லா ஸ்நாக்ஸும் செஞ்சு கொடுங்க. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு மசால் வடை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசால் வடை செய்கிறதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறோம். நல்லா சுத்தமான கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஊறினா கூட போதும் உங்களுக்கு நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும் அது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ நீங்கள் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரையாக வந்து எடுத்துருங்க. அப்போ தான் வந்து வடை வந்து நமக்கு நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல் தண்ணி வந்து நம்ம வடித்து எடுத்தாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு மற்ற தண்ணி எல்லாமே வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இது கிரைண்ட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. அப்போ தான் வந்து வடை வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு இது பண்ணி கலந்து விட்டுட்டு திருப்பி ஒரு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்குங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. உங்களுக்கு தேவைன்னா சோம்பு போட்டுக்குங்க. சோம்பு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சோம்பு வேணான்னா இது பண்ணிக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு இந்த வடைக்கு வந்து மசால் வடைக்கு சோம்பு போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோம்பு பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு குயிக்காக டைஜஷன் ஆகிடும். பார்த்திங்கன்னா நல்லா எல்லாத்தையும் கலந்துக்குங்க. எல்லா வெங்காயம், அந்த பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, சோம்பு, உப்பு எல்லாமே நல்லா கலந்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து நல்ல மழை. ஸோ இந்த மழைக்கு வந்து நல்லா இந்த மாதிரி சூடான மசால் வடையும் டீயும் சாப்பிட்டோன்னா இல்லை காஃபி சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், தண்ணியே இல்லாத இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் வடை வந்து கிறிஸ்பியாக வரும். இப்போது ஒரு பக்கம் கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வடை மாவு எடுத்து பார்த்துக்குங்க. வடை பாருங்கள், பார்க்குறதுக்கு மாவு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு எப்படி சைஸ் வேணுமோ அப்படி எடுத்துக்கங்க. இல்லை இப்போ உங்களுக்கு டீ கடை வடை மாதிரி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தட்டி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா அந்த நம்ம கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். நல்லா குட்டி குட்டியாக தட்டி போட்டுக்குங்க. ஒரு நாலஞ்சு போட்டுக்குங்க. ஸோ நல்லா கொஞ்சம் வந்து அதாவது ரொம்ப தீ வந்து அதிகமாக வைக்காதீங்க. கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள். ஏன்னா பருப்பு வந்து உள்ளே வேகணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு வரும். நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வடை எல்லாம் தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை தேவையோ போட்டுக்குங்க அந்த எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே பாருங்கள், அந்த சைஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரியே ஒரு குட்டி குட்டி வடை. ஸோ இப்போ நல்லா எண்ணெயில் நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ திருப்பி போடுங்க அப்படியே. ஸோ உங்களுக்கு ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ அப்படியே எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா எல்லாமே வெந்துடும். அதே மாதிரி நம்ம ஆயில் ஐட்டம்லாம் செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தோம்னா கையிலலாம் பட்டுடும். ஸோ அதனால் வந்து எப்போயுமே நம்ம ஆயில் ஐட்டம் செய்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, ஜென்ரலாகவே கிச்சனுக்குள்ளே போனாலே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி ஆயில் ஐட்டம்லாம் பண்ணுறப்ப ஸ்லோவாக வடையை போடுங்க, ஸ்லோவாக எடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் வந்து பக்கத்தில் நல்லா கிளாத்தை வச்சுட்டு பிடிச்சிட்டு திருப்பி போடுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் என்னென்னா நமக்கு வந்து கடாயெல்லாம் வழுக்கும். ஸோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வடைலாம் ஓரளவுக்கு செவந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். ஸோ நல்லா செவந்ததுன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வடைலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வடையெல்லாம் எடுத்துடலாம். அப்படியே கொஞ்சம் நல்லா எண்ணெயை வந்து இது பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வடையும் எடுத்தாச்சு. இப்போ இருக்கிற மாவு எல்லாமே அப்படியே தட்டி போட்டுடலாம் வடை. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வடையும் வந்து நம்ம மாவு வந்து தட்டி போட்டாச்சு. இப்போ பாருங்கள் நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதையும் நல்லா திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். அப்போ தான் வந்து அதுவும் இல்லாமல் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சோம்னா தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ நல்லா திருப்பி போட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான கிறிஸ்பியான மசால் வடை ரெடி. அதுவும் இப் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மழை பெய்யறதுக்கு அதுக்கும் இந்த வடையும் கூட காஃபி ஆர் டீ வச்சுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஸ்நாக்ஸுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொன்றும் வீட்டில் செஞ்சு தரலாம். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக ஆயில் ஊற்றி, நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் ஆயில் ஊற்றினேன். ஏன்னா எப்போயுமே நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஆயில் ஊற்றிக்குங்க. அதிகமாக ஊற்றணுன்னா வந்து திருப்பி மிச்சமாயிடும், அது திருப்பி உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பசங்க பார்த்தீங்கன்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு கிறிஸ்பியான மசால் வடை ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கிறிஸ்பியான மசால் வடை செஞ்சு சாப்பிடுங்க. மழைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சு வீடியோஸ் போடலாம். பாய்.